Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது ஆக்ஷனுக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆகஸ்ட் பதினஞ்சு அண்ட் பதினாறு தெரியும். அதுக்கு என்ன இப்போ அப்படிங்கிறீங்களா? ஏதாவது ஒரு கண்டென்ட் கொண்டு வரேன் என்ன இல்லையா? நிறைய பேர் கேட்டாங்க, பர்தீப் நர்வால் என்ன தான் சார் ஆக போகுது சொல்லுங்கள். நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. எஸ்பெஷலி பூபதின்றவர் டெய்லி பவனை பற்றி கேட்டுகிட்டே இருப்பார். டயார்ட் ஃபேன்ஸ் அஃப்கோர்ஸ் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க ஆல் ஓவர் the world பர்தீப் நர்வாலுக்கு. But இப்போ அவர் யூபி யோதாவில் இருப்பாரா இருக்க மாட்டாரா, அதான் பெரிய கேள்வி. ஏன்னா இன்னும் ஆக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, ரிலீஸ் அண்ட் ரீட்டன் லிஸ்ட் வரல. எனி மொமெண்ட் வந்துடணும். அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். நிறைய பேர் என்ன கேட்டீங்க, யா நம்ம பர்தீப் எடுக்க முடியுமா, பவன் எடுக்க முடியுமான்னு. எல்லாமே டிபெண்ட்ஸ் அந்த டீம் ரிலீஸ் பண்ணணும். So first release and retain list வந்ததுக்கப்புறம் ஒரு கிளியர் ஐடியா தெரியும். அதுக்கப்புறம் நான் வீடியோ போகிறேன், எந்தெந்த இது டீம் யார் யாரை டார்கெட் பண்ண முடியும், தமிழ் தலைவாஸ் யாரை டார்கெட் பண்ணுவாங்க, எந்த ரைடரை டார்கெட் பண்ணுவாங்கன்னு. ஏன்னா மூணு என்வைபி ஆல்ரெடி சைன் ஆயிருக்கு, இன்னும் பாக்கி நியூஸ் எதுவுமே நமக்கு தெரியல. பட் மேபி இன்னும் டூ த்ரீ டேஸில் கண்டிப்பாக வந்தாகணும். அஞ்சாம் தேதிக்குள்ளே வந்துடும் ரிட்டர்ன் ரிலீஸ். ஏன்னா பத்து நாளானு வேணும் அவங்களுக்கு ரெடி ஆகிறதுக்கு ஆப்ஷனுக்கு. இந்நேரம் கொடுத்துருந்துருப்பாங்க பன்னெண்டு டீமுக்கும். நமக்கு பப்ளிக் அனௌன்ஸ் பண்ண டிலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது வரபடி வரட்டும். சரி, pkl eleven பர்தீப் நர்வாலை பற்றி சொல்லு, என்ன பண்ணணும் இப்போது அப்படின்னா, யூபி யோதாவில் வந்து போன சீசன் மோசமான சீசன். பழியெல்லாம் தூக்கி பர்தீப் நர்வால் மேலே தான் போடுவாங்க. ஏன்னா சில மேட்சஸ் அவர் கேப்டனாக இருந்தார். நாலே நாலு மேட்ச் ஜெயிச்சாங்க, பதினேழு லாஸுங்க. இப்போ லெவன்த் பொசிஷனில் இருந்தாங்க. வெரி பேட் சுச்சுவேஷன் அவங்களுக்கு. டிசப்பாயிண்டிங் சீரீஸ் தான் ஃபார் பர்தீப் நர்வால் ஆல்சோ. ஏன்னா அவர் பதினேழு மேட்ச் விளையாடி நூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார் மொத்தமே. அவரோட கெரியர்லேயே தான் லீஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். பர்தீப் நர்வால் கூட கான்டெம்பரரி பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிரேக்குக்கு அப்புறம் வராரு. ஏன்னா பிகேஎல் நைன் விளையாடல, டென்னில் விளையாடும் போது ஒன் இயர் பிரேக்குக்கு அப்புறமே இருபத்தோரு மேட்ச்சில் இரநூத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாரு. அவங்களுக்குள்ள கண்டிப்பாக மனசில் ஓடிட்டு தான் இருக்கும். ஏன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எங்கே நூற்றி இருபத்தி ரெண்டு பவன் அண்ட் பர்தீப்பை கம்பேர் பண்ண சொல்கிறேன். பர்தீப் நர்வால் ஏன் அந்த அளவுக்கு டிசாஸ்டர் பர்ஃபார்மன்ஸ்னு எனக்கே ஒன்றும் புரியல. அப்செட் ஆகிட்டாரா இந்தியன் டீமில் எடுக்காதனால என்ன ஏதுன்னு தெரில. ஏன்னா அவர் பிகேஎல் ஃபைவ்ல சிங்கிள் ஹேண்டடாக கப்பு ஜெயிச்சு கொடுத்தாருங்க பாட்னா பைரட்ஸுக்கு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும் தெரியல, ஞாபகம்லாம் கை தூக்குங்க. இருபத்தாறு மேட்ச்சில் முந்நூற்றி அறுபத்தொம்போது பாயிண்ட் எடுத்தார் அவர் ஒரே சீசனில். இது வரைக்கும் யாரும் அதை ரெக்கார்ட் பிரேக் பண்ண முடியல. இந்த பத்து சீசன் அதுதான் ஹையஸ்ட் ரெக்கார்டு. இனிமேல் யாராலும் பிரேக் பண்ண முடியுமா டவுட்டு தான். என்ன பர்ஃபார்மன்ஸ் அது, த்ரீ சிக்ஸ்டி நைன் பாயிண்ட்ஸ். இப்போ த்ரீ சிக்ஸ்டி நைன்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூக்குள்ள வந்து இறங்கியிருக்காரு. அங்கே எங்கே போச்சு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு point? You know something you know அவரை டிஸ்டர்ப் பண்ணுது. அண்ட் டுப்கி கிங் அண்ட் பவன் ஷெராவத் கம்பேர் பண்ணும்போது பவன் ஷெராவத் இப்போ வேறு லெவலில் இருக்கார், இந்தியா டீம் வேறு கேப்டனாக இருக்கார். டுப்கி கிங் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஏன்னா அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிறைய மேட்சஸில் பார்த்துருப்பீங்க போன சீசன். ஏன்னா தானே தான் உட்காருவார், பென்சிலை நோண்டிட்டு இருப்பார், ஷார்ப்னர் நோண்டிட்டு இருப்பார், மைக்கு பிடிச்சி டக்கு டக்குன்னு இருப்பார், பக்கத்தில் கோச் என்னமோ பேசிகிட்டு இருப்பார். வேண்டாம் வெறுப்பாக உட்காந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ இவரே விட்டுட்டு போகிறாரா அவங்களே விட்டுறாங்களா நமக்கு தெரியாது. பட் நைன்டி நைன் பர்சன்ட் அவர் கண்டிப்பாக யூபி யோதாக்கு விளையாட மாட்டார். அவங்க ஃபெயில் ஆனதுக்கு அது மட்டும் காரணம் கிடையாது. லெவன்த் வந்ததுக்கு டிஃபென்ஸ்லேயே பாருங்கள், நிதிஷ்குமார்னு ஒருத்தர் இருக்கார், பிகேஎல் சிக்ஸ்லேருந்து இங்கே கொடுத்தா இருக்காரு.
அவர் பிகேஎல் சிக்ஸில் நூறு பாயிண்ட் எடுத்தாருங்க. பிகேஎல் சிக்ஸில் நூறு பாயிண்ட் எடுத்த நிதிஷ்குமார் இப்போ போன சீசன் முப்பத்தேழு பாயிண்ட் தான். ஒரு டிஃபென்ஸை போலர் வின்யூ டோர்னமெண்ட் மாதிரி டிஃபெண்டர் வின்யூ டோர்னமெண்ட்டும் ஒரு முப்பத்தேழு பாயிண்ட் தான் எடுத்தார். அது ஒரு பெரிய டிசாஸ்டர். இதெல்லாம் சேர்த்து பழி அவர் மேலே வந்து, அது இல்லாமல் சுரேந்தர் கில் வேறு பிகேஎல் செவன்லேருந்து இருந்தார், seven eight nine ten injury ஆகிட்டார். போன சீசன் பத்து மேட்ச் தான் விளையாண்டாரு, எண்பத்தேழு பாயிண்ட் தான் எடுக்க முடியுது. அவங்களுக்கு நிறைய செட் பேக்கு, ட்ரா பேக்கு. எப்போ பவன் ஷெராவத் பிகேஎல் நைனில் இன்ஜுரி ஆனோன்னு நரேந்தர் டுக் ஓவர். அவர் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணார், அஜிங்க்யா பவார் பண்ணார், சாகர் சாகர் ராத்தி சாயில் குல்லியாக கொண்டு போயிட்டாங்க செமி ஃபைனலுக்கு. பட் இந்த இடத்துல அது தடுமாறிட்டாங்க. மூணு முக்கியமான பிளேயர் நிதிஷ்குமார் பர்ஃபார்ம் பண்ணல, சுரேந்தர் கில் பர்ஃபார்ம் இன்ஜூரி ஆகிட்டாரு, இவர் டிஸ்டர்பாகவே இருந்தார் whole tournament. Pardeep Narwal one twenty two கொண்டு வந்தால் எங்கேருந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. யார் எடுப்பாங்க கேட்பீங்க. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி ரிலீஸ் அண்ட் ரிட்டர்ன் லிஸ்ட் வந்தால் தான் ஆச்சரியத்துக்கு ரெடியாக இருங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். கமல் சார் சொல்கிற மாதிரி பவன் ஷெராவத் வரலாம் ஆப்ஷனுக்கு, மணிந்தர் வரலாம், நரேந்தர் வரலாம், பசல் நட்ராச்சாரி, சுனில்குமார், பரத் ஹுடா, விகாஷ் கண்டோலா, பெரிய பெரிய நேம்லாம் இருக்குது. யாரை ரிட்டர்ன் பண்ணுவாங்க? அஜித் குமார் கூட வரலாம் ஆப்ஷன், we don't know. இப்போதைக்கு என்ஒய்பி மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ அது லிஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் எந்தெந்த டீமுக்கு எங்கெங்கே வேகன்சி, எந்தெந்த இடத்துல அவங்க வீக்னஸ் தெரிஞ்ச மாதிரி தான் நம்ம வீடியோ போட முடியும். ஸோ இப்போதைக்கு பர்தீப் நர்வால் கன்ஃபார்மாக விளையாட மாட்டாங்க தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இன்னும் ஒரு சான்ஸ் அவர் கொடுப்பாரு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா? ஊனோ பர்தீப் நர்வால் தமிழ் தலைவாஸ் கூட வரலாம், we never know, wait and see, பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Who is Ramkumar மாயாண்டின்னு ஒரு வீடியோ போட்டிருங்க, நிறைய பேர் கேட்டுருங்க தமிழ் தலைவாஸ் என்ஒய்பி, அது என்னன்னு பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க டக்குன்னு. தோனி அடுத்த சீசன் விளையாடு வரா இல்லையா ஐபிஎல், அந்த ஆப்ஷன் என்ன ஆச்சு நிறையா கேட்டீங்க, அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத பார்த்துருங்க. பொறி பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.